வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் எரிபொருளுக்கு நீண்ட வரிசைகளில் வாகனங்கள், அரச அதிபரின் அவசர கோரிக்கை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மீண்டும் சந்திரிகா வசம், மைத்திரியின் கோரிக்கை. அவசர அவசரமாக புறப்படும் ட்ரம்ப், உச்சகட்டத்திற்கு செல்லும் இஸ்ரேல் ஈரான் போர், அதிகரிக்கும் முறுகல், இலங்கை எடுத்துள்ள அதிரடி முடிவு. இலங்கையில் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய சீர்திருத்தங்கள் தேவை, சர்வதேச நாணய நிதியம். மூதூர் மத்திய கல்லூரியில் நிலவும் கட்டிட தட்டுப்பாட்டை நிவர்த்தி அமைதி வழி கவனஈர்ப்பு போராட்டம். மன்னார் மாவட்ட மக்களின் அரசியல் நலன் சார்ந்து செயல்பட இலங்கை தமிழரசு கட்சியுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைந்து சபையமைக்க முன்வர வேண்டும். அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் குழப்பம்.
தொடர்பான விரிவான செய்திகள். போதிய அளவு எரிபொருள் வருகை தரவுள்ளதாகவும் செயற்கையான தட்டுப்பாட்டை ஏற்படுத்த வேண்டாம் என யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் திடீரென மக்கள் வரிசைகளில் நின்று வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்புவதில் முண்டியடித்து வருகின்றனர்.
இந்நிலையிலேயே யாழ் மாவட்ட அரச அதிபர் அவசர வேண்டுகோள் ஒன்றை ஊடகங்கள் வாயிலாக விடுத்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், யாழ் மாவட்டத்தில் நேற்று தினம் திங்கட்கிழமை எரிபொருளுக்காக ஒரு செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்கியிருப்பதாக அறிந்தேன். இன்றைய தினம் அனுராதபுரத்திலிருந்து 23 பவுசர்களில் ஒரு பவுசரில் 6063 லிட்டர் வீதம் 1,51,800 லிட்டர் பெட்ரோல் யாழ் மாவட்டத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. குறித்த எரிபொருட்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் எடுத்து வரப்பட்டு யாழ் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு வழங்கப்படவுள்ளது. இதேபோன்று அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட காங்கேசன்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கு தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே யாழ் மாவட்ட மக்கள் செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்திலே இன்றைய தினம் ஒரு எரிபொருளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டு நிலவரம் உருவாகி இருப்பதாக அறிய கிடக்கின்றது. இன்றைய தினம் அனுராதபுரத்திலிருந்து 23 கொள்கலங்களிலே 6600 லிட்டர் வீதம் 1,51,800 லிட்டர் பெட்ரோல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை நாளையும் இதே அளவான எரிபொருள் பெட்ரோல் எடுத்து வரப்பட்டு மாவட்டத்தில் உள்ள எரிபொருள் விற்பனை நிலையங்களுக்கு வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதேபோல அண்மையிலே திறந்து வைக்கப்பட்ட காங்கேசந்துறை எரிபொருள் சேமிப்பு நிலையத்திற்கும் தொடர்ச்சியாக எரிபொருள் எடுத்து வரப்பட்டு சேமிப்புக்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே அந்த வகையிலே மாவட்ட மக்கள் இந்த ஒரு செயற்கையான எரிபொருள் தட்டுப்பாட்டை உருவாக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கின்றேன். எனவே இது தொடர்பாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய வடபிராந்திய அலுவலகம் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. ஆகவே ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டு நிலவரத்தை ஏற்படுத்த வேண்டாம் என பொதுமக்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவில் மேலும் 3 பேர் சாட்சியம் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றில் நேற்று குறித்த 3 பேரும் சாட்சியங்கள் வழங்கியுள்ளனர்.
உச்சநீதிமன்ற நீதியரசர் பி. சூரசேன தலைமையில் நீதிபதி WMN Ittawala மற்றும் தேசிய போலீஸ் ஆணையக தலைவர் WM Lalith Ekanayake ஆகியோர் அடங்கிய இந்த குழு நேற்று நாடாளுமன்றத்தில் கூடியது. காலை 9:30 மணி முதல் மாலை 7:30 மணி வரை சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 11ஆம் தேதி 4 சாட்சியங்கள் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் விசாரணை குழு சாட்சிகளிடம் குறுக்கு விசாரணை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் விசாரணை குழுவில் பங்கேற்க மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் மற்றும் துணை சொலிசிட்டர் ஜெனரல் ராஜித பெரேரா மற்றும் பிரதிவாதி சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி RS Weerawickrama ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீண்டும் பொறுப்பேற்று கட்டியெழுப்புமாறு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதன் அடிப்படையில் 1994ஆம் ஆண்டு முதல் 2005ஆம் ஆண்டு வரை தாம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக பதவி வகித்த காலத்தில் அதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளை மீளப்பெறுமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மைத்ரிபால சிறிசேன தொடர்ந்தும் கட்சியின் தலைவர் பதவியில் நீடிக்க தயாராக இல்லாததால் அவர் மீது தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை மீளப்பெற முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது.
இஸ்ரேல் ஈரான் போர் காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இன்றிரவு G7 உச்சி மாநாட்டிலிருந்து ஒரு நாள் முன்னதாகவே புறப்பட உள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.
மத்திய கிழக்கில் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளின் காரணமாக ஜனாதிபதி ட்ரம்ப் இன்று இரவு நாட்டு தலைவர்களுடன் இரவு உணவிற்கு பிறகு புறப்படுவார் என்று வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானை விட்டு உடன் வெளியேறுமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ள அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதில் ஈரான் அணுகுண்டு வைத்திருக்கக்கூடாது என மீண்டும் வலியுறுத்திய அவர் அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாதது ஈரானின் பெரிய தவறு என்றும் தெரிவித்துள்ளார். இதன்படி தெஹ்ரானில் நிலவும் அபாய சூழலை கருத்தில் கொண்டு அங்கிருந்து மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
இஸ்ரேலுக்கு வேலைவாய்ப்புக்காக இளைஞர்களை அனுப்புவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நிலவும் போர் சூழ்நிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பேசிய வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர, வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு பயணம் செய்வது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அடுத்த சில நாட்களில் நாங்கள் ஒரு முடிவை எடுக்க முடியும். குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் ஈரானில் உள்ள எங்கள் மக்களுக்கு தூதரகத்துடன் தொடர்பை பேணுமாறு நாங்கள் கூற விரும்புகின்றோம். தேவையான தொலைபேசி எண்களை நாங்கள் வழங்கியுள்ளோம். ஏதேனும் சிக்கல் நிறைந்த சூழ்நிலை ஏற்பட்டால் எங்களுடன் தொடர்பை ஏற்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லை. எங்கள் குடிமக்களின் பாதுகாப்பே எங்கள் முன்னுரிமை.
இலங்கையில் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய சீர்திருத்தங்கள் தேவைப்படும் என சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குநர் கீதா கோபிநாத் இதனை கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் மீட்புக்கான பாதை கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பில் நடைபெற்ற குறித்த மாநாட்டில் வைத்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் நிர்வாக சீர்திருத்தங்கள் குறித்த செயல் திட்டத்தை செயல்படுத்துவது மிகவும் முக்கியமானது. வெளிப்புற கடனை குறைக்க நிறைய பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் உள்நாட்டு கடன் இன்னும் அதிகமாக உள்ளது. எனவே அதனை குறைப்பதற்கு நல்ல நிதி கொள்கையை உறுதியாக செயல்படுத்துவது மிகவும் முக்கியமானது. இன்று துணிச்சலான சீர்திருத்தங்கள் மற்றும் இலங்கை மக்களின் அர்ப்பணிப்பு காரணமாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மீட்டெடுப்பதிலும் மக்கள் எதிர்கொள்ளும் கஷ்டங்களை குறைப்பதிலும் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. எரிபொருள், சமையல் எரிவாயு மற்றும் மருந்துகள் மீண்டும் கிடைக்கின்றன. பணவீக்கம் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வரி வருமானம் 2/3 பங்கு அதிகமாக அதிகரித்துள்ளது என்று கூறியுள்ளார்.
கிண்ணியா நகரசபையின் தவிசாளர் தெரிவானது இன்று நகரசபையின் சபா மண்டபத்தில் இடம்பெற்றது. கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Azmi தலைமையில் குறித்த தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் MM மக்தி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
அஷ்ரப் முகமது இம்ரான் என்பவர் 2 வாக்குகளை பெற்றிருக்கிறார். தலைவராக முகமது மெய்தீன் மஹதி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதை இந்த அதனுடைய பிரதி தலைவர் தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற ஏற்பாடு இருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்த கௌரவ பிரதி தவிசாளருக்குரிய தெரிவு கௌரவ சபையினுடைய கௌரவ தலைவர் அவர்கள்.
இன்று தெரிவு செய்யப்படுகின்ற கிண்ணியா நகர சபைக்கான தவிசாளர் பிரதி தவிசாளர் தெரிவிலே முகமது சரீப் அப்துல் அசீஸ் அவர்கள் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதை நான் அறிவிக்கிறேன். அதே போன்று கௌரவ முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள் அவர்களோடு.
மூதூர் மத்திய கல்லூரியில் நிலவும் கட்டிட தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்து தருமாறு புதிய கட்டிடத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விடுவித்து வேலைகளை ஆரம்பிக்குமாறு வலியுறுத்தி நேற்றைய தினம் பாடசாலை முன்பாக அமைதி வழி கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள், பாதுகாவலர்கள் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து இவ்வகவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர்.
எமது பாடசாலை தீமோதூர் மத்திய கல்லூரி தேசிய பாடசாலை நூற்றாண்டை கடந்து இப்போது மிகவும் செழிப்பாக இருக்க வேண்டிய பாடசாலை. எமது 6ஆம் ஆண்டு தொடக்கம் 9ஆம் ஆண்டு வரை இருக்கின்ற அந்த கட்டட பகுதிகளிலே 4 கட்டடங்கள் மொத்தமாக இருக்கின்றன. அந்த 4 கட்டடங்களில் ஒரு கட்டடங்கள் இடிந்து விழுந்த சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில அந்த கட்டடத்துக்குரிய நிதி எங்களுக்கு வந்தும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் எங்களுக்கு தெரியாது. எனவே மினுவாங்கடையில கூடி சம்பவம் ஒன்று நடந்து பாடசாலை இல்ல ஒரு மரம் விழுந்து ஒரு பிள்ளை இறந்த நிலை மற்றும் 16 பேருக்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். அந்த அனர்த்தம் எமது பாடசாலைக்கு எதிர்காலத்தில் இடம்பெறக்கூடாது என்ற ஒரு நோக்கிலே நாங்கள் இந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அரசாங்கத்திடம் அன்பாக நாங்கள் வேண்டிக் கொள்ளும் விடயம் என்னவென்றால், எங்களுக்குரிய கட்டடங்களுக்கான நிதி ஒதுக்கப்பட்ட நிதியினை மிக அவசரமாக தந்து உதவுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் பாடசாலை 14 வகுப்புகள் வெளியிலே வெயிலிலே இருந்து படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்கள் பாவம் கஷ்டத்தின் மத்தியிலே வந்து படிக்கக்கூடிய சூழல்கள் மிகவும் மோசமாக இருந்தால் அவர்களுடைய படிப்பு கூடி பாதிப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே மிகவும் மீண்டும் அந்த விடயங்களை சொல்லுகிறேன். இந்த பாடசாலைக்குரிய நிதியை வழங்கி அந்த கட்டடத்தை அமைத்து தருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மத்திய கல்லூரி 100 வருட பழமை கொண்ட பாடசாலையாக காணப்படுகின்றது. இந்த பாடசாலையிலே காணப்படுகின்ற கட்டடங்கள் 60 வருடத்துக்கு மேற்பட்ட கட்டடங்களாக இருக்கின்றது. அதிலே சுமார் 14 வகுப்புகள் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். சென்ற வாரம் அந்த கட்டடங்கள் பாவனைக்கு உதவாத நிலை என்று காணப்பட்டிருந்த போதிலும் மாணவர்கள் கல்வி கற்றுக் கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் ஒரு கட்டடம் இடிந்து விழுந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பெற்றோர்களாக நாங்கள் இந்த மாணவர்கள் இந்த கட்டடத்திலே கல்வி கற்க முடியாது என்ற அடிப்படையிலே ஒரு அமைதி வழியான ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் மிக முக்கியமான கோரிக்கை மாணவர்கள் பாதுகாப்பாக கற்கின்ற ஒரு கட்டடத்தினை கோரி நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். அதே போன்று ஏற்கனவே இந்த பாடசாலைக்காக 2 கட்டடங்களுக்காக வேண்டி 110 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நிதி நிறுத்தப்பட்டிருந்தது. ஆகவே இந்த வந்திருக்கின்ற அரசாங்கம் ஒரு நேர்மையான அரசாங்கம், மக்களுக்கு எங்கே தேவை இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய அரசாங்கம். ஆகவே இந்த அரசாங்கத்திற்கு இந்த தேவையை உணர்த்தி இந்த இருக்கின்ற இந்த மூதூர் மத்திய கல்லூரியினுடைய நிறுத்தப்பட்ட நிதியினை மீண்டும் பெற்று எங்களுக்கு புதிய கட்டணத்தை அமைத்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அன்பாக அரசாங்கத்தினை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தனிப்பட்ட கோரிக்கை ஒன்றை முன்வைக்கின்றோம். மன்னார் மாவட்ட மக்களின் அரசியல் நலன் சார்ந்து செயல்படுத்துவதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் மாவட்ட கிளை தயாராக இருக்கின்றது. எனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில் எங்களுடன் இணைந்து சபை அமைக்கும் விடயத்தில் முன் வருவார்கள் என நம்புவதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஷார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டார்.
உள்ளூராட்சி மன்றங்களுடைய சபைகள் உள்ளூராட்சி ஆணையாளரால் அமைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையில் மன்னார் மாவட்டத்தில் வருகின்ற 24ஆம் தேதியும் 25ஆம் தேதியும் 5 சபைகளுக்கு தவிசாளர் தெரிவு செய்கின்ற நிகழ்வு 24, 25ஆம் தேதி நடைபெறும். அது தொடர்பாக ஒரு விடயத்தை மக்களுக்கும் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளுக்கும் கோரிக்கையாகவும் தெளிவுபடுத்த வேண்டிய நோக்கத்துக்காக இந்த சந்திப்பை மன்னார் மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி மன்னார் மாவட்டத்தில் 4 சபைகளில் போட்டியிட்டது. முசலி பிரதேச சபையில் தமிழ் மக்களுடைய விகிதாசாரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால், தமிழ் கட்சிகள் அதிகமாக கேட்டால் தமிழ் பிரதிநிதித்துவம் குறையும் என்ற காரணத்தினால் முசலி பிரதேச சபையில் தமிழரசு கட்சி போட்டியிடவில்லை. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி மன்னார் மாவட்ட கிளையினுடைய நோக்கம் தமிழ் கட்சிகள் அதிக ஆசனங்களை எடுக்க வேண்டும், அதன் மூலம் சபைகள் அமைக்க வேண்டும் என்ற நோக்கமாக நாங்கள் செயற்பட்டிருந்தோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் தெரிவின் போது கூட மன்னார் மாவட்டத்தில் குறிப்பாக வீட்டு சின்னத்தில் இலங்கை தமிழரசு கட்சியும் சங்கு சின்னத்தில் டிடிஎன்ஏயும் போட்டியிட்டது. குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாக ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருந்தது. அதிக ஆசனங்கள் எடுக்கின்ற கட்சிக்கு மற்ற கட்சி ஆதரவளிப்பதாக தேர்தலுக்கு முன் இணக்கப்பாடு ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் மன்னார் பிரதேச சபையில் பியர் வட்டாரத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் டிஎன்ஏயாக போட்டியிட்டு தோற்று கொண்டு வெல்ல முடியவில்லை. ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி அவர்களினுடைய டிடிஎன்ஏனுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக மன்னார் பியரில் நாங்கள் வேட்பாளரை போடவில்லை. அதேபோல் மாந்தை மேற்கு பிரதேச சபையில் விடத்தீவு ரெட்டத்தொகுதி வட்டாரத்தில் கூட நாங்கள் போட்டால் அவர்களும் வெல்ல முடியாது என்ற காரணத்தினால் அங்கும் நாங்கள் வேட்பாளர்களை போடவில்லை. அதன் அடிப்படையில் மன்னார் பிரதேச சபை, மன்னார் நகரசபை, மாந்தை மேற்கு பிரதேச சபையில் மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும்போது இலங்கை தமிழரசுக் கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் தேர்தல் முடிந்த பிற்பாடும் டிடிஎன்ஏயினுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் நீங்கள் தவிசாளரை கொடுங்கள், நாங்கள் உபதவிசாளர் எடுத்துக்கொள்கிறோம் என்று கூறியிருந்தார்கள். பிற்பாடு அவர்கள் நிபந்தனை விதித்தார்கள். மாந்தை மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளரை தங்களுடைய கட்சிக்கு தரும் பட்சத்தில் தாங்கள் மற்றைய சபைகளில் ஆதரவு அளிப்பதாக கூறியிருந்தார்கள். இதனுடைய தொடர்ச்சியாக 3 தடவைகளுக்கு மேல் பேச்சுவார்த்தை நடைபெற்று மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில் மாந்தை மேற்கு பிரதேச சபையை முதல் எங்களுடைய கோரிக்கை முதல் இரண்டு இரண்டு வருடங்களாக தமிழரசுக் கட்சி 2 வருடங்களாகவும் டிடிஎன்ஏ 2 வருடங்களாகவும் 2 பேருக்கும் இடையில் உடன்பாடு எட்டப்பட்டது. அதே நேரத்தில்
அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேசத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்கத்தினரால் நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் குழப்பம் ஏற்பட்டது.
நான் தவிசாளருக்கு தான் கதைகளுங்க, தவிசாளருக்கு தான் நான் பதில் சொல்லிட்டேன். கதைகளுங்க, உங்களுக்கு எனக்கு எந்த கதையும் இல்லை. நாங்க எங்கேயும் போராடுவோம், நாங்க எங்கேயும் போராடுவோம். நீங்க யாரு? நீங்க செய்யறாங்க கதையை தருங்க. நீங்க வந்து எங்களை அச்சுறுத்தல. நீங்க போலீசார் ஆடுவா, நீங்க போலீசார் ஆடுவா, எங்களை அச்சுறுத்துறதுக்கு போலீசார் ஆடுவா, நீங்க போலீசார் ஆடுவா, எங்களை அச்சுறுத்தல. நாங்க எங்கேயும் போகல, எங்கேயும் போகலாம். ஓ நாங்க கதைகளை எங்கேயும் போகலாம், நாங்க எங்கேயும் போய் போராடுவோம். நீங்க சொல்லலாம், நீங்க ராணுவம் எங்க சத்தம் போடுறா? நீங்க
காணாமல் ஆக்கப்பட்டவனுக்கு எதிரானவர்.
நான் தமிழன், ஒன்னா நேரம் பண்ணா கடத்தை நீ ராணுவத்தை பண்ணு. சுடல் நீ சுடல் நீ சுடல். என்ன வரையா எப்படி என்ன அதிகாரம் இருக்கு? நான் கை வைக்க உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? என்ன வர அதிகாரம் இருக்கு? நான் தமிழ், நீ ராணுவத்தை கொண்டாடு. கொல்ல போற எல்லாத்தையும் பேச்சு வாட்டிக்கு நீ போராட்டம் இங்கே போராடுவாய். நீ போராட்டம் கேட்கலாம், நீ வந்து மருத்துவ கேட்கலாம். குடிச்சிட்டு என்ன தமிழ் கொண்ட வந்து நீ காருக்கு வந்து போராட்டம் நடத்தலாம். ஒரு ஏரியா, இது ஒரே ஏரியா இல்ல.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் எரிபொருளுக்கு நீண்ட வரிசைகளில் வாகனங்கள், அரச அதிபரின் அவசர கோரிக்கை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மீண்டும் சந்திரிகா வசம், மைத்திரியின் கோரிக்கை. அவசர அவசரமாக புறப்படும் ட்ரம்ப், உச்சகட்டத்திற்கு செல்லும் இஸ்ரேல் ஈரான் போர், அதிகரிக்கும் முருகல், இலங்கை எடுத்துள்ள அதிரடி முடிவு. இலங்கையில் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய சீர்திருத்தங்கள் தேவை, சர்வதேச நாணய நிதியம். மூதூர் மத்திய கல்லூரியில் நிலவும் கட்டிட தட்டுப்பாட்டை நிவர்த்தி அமைதி வழி கவனஈர்ப்பு போராட்டம். மன்னார் மாவட்ட மக்களின் அரசியல் நலன் சார்ந்து செயல்பட இலங்கை தமிழரசு கட்சியுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைந்து சபையமைக்க முன்வர வேண்டும். அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் குழப்பம்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.